பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது? சும்மாவா?
கொடூரங்களுக்கு பழி தீர்த்தல் என்று வந்துவிட்டால் அது மீண்டும் மீண்டும் பழிகளை சுமந்து கொண்டே இருக்கும். ஜெனரல் ஜேம்ஸ் நீல், அவர் மகன் மேஜர் நீல் தன் தந்தையின் மரணத்துக்கு பழி தீர்க்க அவரை கொன்ற படைவீரன் மசார் அலி, எல்லாம் வருத்தமான துயரங்கள் தான் தாயே. ஆனால் நானா சாஹேபும் ஜான்சி ராணியும் பின்னர் என்ன ஆனார்கள்? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு மே மாதம் பத்தாம் தேதி கலகம் வெடித்தது. தொடர்ந்து இரு தரப்புக்கும் இடையே சண்டைகள். ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் ஹேவ்லாக்கும் நீலும் பனாரஸ், இலகாபாத், கான்பூர் எனச் சென்று இந்தியர்களின் உயிர்களை துச்சமாக கருதி தங்கள் காட்டுமிராண்டித்தனங்களை அரங்கேற்றினார்கள். செப்டம்பர் இருபதாம் தேதி தளபதி ஜான் நிக்கல்சன் நான்கு நாள் இடைவிடாத தாக்குதலில் தில்லியை கைப்பற்றிக் கொண்டான். பெரும் திட்டமிடல்களுடனும் ஆர்ப்பாட்டங்களுடனும் தில்லி பேரரசனாக சுதந்திர பிரகடனம் செய்து கொண்ட பஹாதுர் ஷா ஜஃபரின் நிலைதான் பாவம் பரிதாபத்துக்கு உள்ளானது. பஹாதுர் ஷா ஜஃபர் சரணடைந்தான். ஜான்சி ராணி லக்ஷ்மிபாயைப் போல என் வீர மங்கையரில் ஒருத்தியாகத் திகழ்ந்தவள்தான் பேகம் ஹஸ்ரத் மெஹல். அவத் பிரதேசத்தின் ஃபைசாபாத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் பிறந்தவள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சியில் முக்கிய இடம் பிடித்தவள். அவள்தான் லக்னோவில் ஆங்கிலேயர்களுக்கு உறுதியான எதிர்ப்பை தெரிவித்து வந்தாள். ஆனால் தில்லியை தங்கள் வசமாக்கிய கையுடன் லக்னோவை நோக்கிச் சென்றார்கள் ஆங்கிலேயர்கள்.
அந்த போரில்தான் கர்னல் ஜேம்ஸ் நீல் உயிரிழந்தான். ஆனால் ஹேவ்லாக்கும் ஜேம்ஸ் உட்ரோமும் ஐந்தே நாட்களில் லக்னோவை தங்கள் வசம் கொண்டு வந்தார்கள். லக்னோவை இழக்க நேர்ந்ததால் ஹஸ்ரத் மஹல் பின்வாங்கினாள். அவளுக்கு புகலிடம் எதுவும் கிடைக்கவில்லை. நேபாளத்துக்கு தப்பிச் சென்றாள். அதன்பின் பரேலி வீழ்ந்தது. அவத் பிரதேசமான அயோத்தியில் ஆங்கிலேயர்களுக்கு மிக கடுமையான எதிர்ப்பு இருந்தது. ஆனால் சர்லி கான் கேம்பல் நேபாளத்தின் துணையுடன் அயோத்தியை தன்வசத்தில் கொண்டு வந்தான். மத்திய பகுதியில் ஏற்பட்ட கிளர்ச்சியை அடக்கும் பொறுப்பை கிழக்கிந்திய கம்பெனி ஹக்ராஸிடம் கொடுத்தது. ராணி லக்ஷ்மிபாய், தாந்தியா தோபே, குமர் சிங் என மூன்று பேரின் உறுதியான எதிர்ப்பை சந்தித்தான் ராஸ். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு ஏப்ரல் மூன்றாம் தேதி ஜான்சி நகரை கைப்பற்றிக் கொண்டான் ராஸ். தீரமுடன் எதிர்த்து போரிட்ட ராணி லக்ஷ்மிபாய் தன் கோட்டையில் இருந்து வெளியேறி தாந்தியா தோபேயுடன் சேர்ந்து கொண்டாள். கிளர்ச்சிக்காரர்கள், சிப்பாய்கள் என பலர் ஆதரவு அளிக்க பெரும் துணையுடன் அவர்கள் குவாலியரை கைப்பற்றிக் கொண்டார்கள். பஹாதுர் ஷா ஜஃபரை மன்னனாக முன்னிறுத்தி இந்த வீரர்கள் எல்லாம் அந்த பெருங்கிளர்ச்சியை தொடங்கினார்கள். ஆனால் பஹாதுர் ஷா ஜஃபர் ஆங்கிலேயரிடம் சரணடைந்த பிறகு நானா சாஹேப் பேஷ்வா தலைவனாக முன்னிறுத்தப்பட்டான். அவர்கள் கைப்பற்றிய குவாலியர் கோட்டையில் நானாவை பேஷ்வா என்று பிரகடனப்படுத்தினார்கள். நானாவுக்கு பதவியேற்பு விழாவையும் கோலாகலமாக நடத்தினார்கள். ஆனால் பதவி பிரமாண கொண்டாட்டங்களில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்த போது ஆங்கிலேயர்கள் குவாலியரை கைப்பற்றுவதற்காக கோட்டையை சுற்றி வளைத்துக் கொண்டார்கள். அந்த முற்றுகையை எதிர்கொள்ள தீரத்துடன் வெளியே வந்தாள் ராணி லக்ஷ்மிபாய்.
ஆணுடை தரித்து ஆவேசத்துடன் தன் பிரியமான குதிரையில் ஏறி குவாலியர் கோட்டையில் இருந்து வெளியே வந்த லக்ஷ்மிபாய்க்கு அதுதான் கடைசி போர் என்று ஆனது. ஆனால் அவள் தீரமும் பெயரும் ஆங்கிலேய அதிகாரிகளாலேயே பெரிதும் புகழப்பட்டது. லக்ஷ்மிபாயை எதிர்த்து களம் கண்ட தளபதி ராஸ் சொன்னான், கிளர்ச்சிக்காரர்களிலேயே லக்ஷ்மிபாய் தான் துணிச்சல் மிக்க இராணுவத் தலைவர் என்றான்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும், பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.